நமக்கு என்ன இதெல்லாம் காப்பாற்றணும்னு இருக்கா? நம்ம வேலையை பார்க்கவே சரியாக இருக்குது. மொபைல் வாங்கணும், அதில் ஐஃபோன் வாங்கணும், பைக் வாங்கணும், அதில் புல்லட்டோ வேறு ஏதோ கேடிஎம்மோ என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி வாங்கணும். நீங்கள் ஊரில் பந்தாவாக தெரியணும், உழைக்காமல் சாப்பிட்றதுக்கு என்ன வழியோ அது பார்க்கணும். இப்படியும் சில பேர் இருக்கிறாங்க. உழைச்சி சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க, முடியலை அப்படிங்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கணுன்னு எனக்கு மட்டும் தலைவிதியாக என்ன? மாதம் மினிமம் ஐம்பதாயிரம் டு ஒரு லட்சம் செலவாகுது. குறைஞ்சது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் செலவாகுது. இதுக்காகவே ஒரு வீடு கட்டுறோம், அதுக்கு இடம் முப்பது லட்ச ரூபா. பில்டிங் எவ்வளோன்னு இன்னும் தெரியல. எப்படியும் குறைஞ்சது ஒரு பத்து இருபது லட்சம் ஆகலாம், பத்து லட்சத்துக்கு மேலே வரலாம். இருபது லட்சம் கணக்காங்க ஒரு வீடு எல்லாம் பண்ணி இருபது மேலே கூட வரலாம். இதெல்லாம் நாம் வந்து செய்யணும்னு யாருக்கும் கிடையாது, பார்த்துக்குங்க. ஆனால் இதையெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை அடுத்த நிலைக்கு போகும். நாம் வந்து இங்கே வந்து வாழ்கிறதுக்காக ஒன்றும் படைக்கப்படலை. என்ன பண்ணுறோன்னு நாம் ஒரு டெஸ்டிங் தான். எப்படி நாம் ஆராய்ச்சி பண்ணுற ஒரு டாக்டர் பண்ணுற ஒரு எலி மாதிரி தான். நாம் இதில் என்ன நல்லது பண்ண போகிறோம், அடுத்தது நமக்கு என்ன வாழ்க்கை அப்படிங்கிறதோட ஆராய்ச்சி தான். இதில் செய்கிறது தான் நம்ம அடுத்த ஜென்மம் சொர்க்கமாக அல்லது இன்னொரு பிறவியாக. எவ்வளவோ உயிரினங்கள் இருக்குது, எல்லா உயிரினங்களும் நாம் இல்லை அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்குறோம். அடுத்தது அந்த உயிரினமாக கூட நாம் வரலாம். இப்போ இதில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம அடுத்தது வரப்போகிறோம். பாருங்க, காலையில் எழுந்திரிச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கழுவி கிழுவி இவ்வளோ வேலை. சம்பாதிக்கிற நமக்கு காசை மீதி பண்ணலான்னா சத்தியமாக கிடைக்காது. இது பண்ணங்காட்டி தான் எனக்கு ஏதோ ஒரு வகையில் வருமானம் வந்திருக்கலாம் அப்படின்னு என்னோடய நினப்பு மட்டும் இல்லை, அதுதான் உண்மையும் கூட. நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. ரோட்டில் ஒரு உயிர் உயிருக்கு போராடுது, ரொம்ப குட்டி நாய் கண்டிப்பாக அடுத்து அடிபட்டு செத்துரும். பாருங்கள், ஒரு மாதத்துக்கு ஐயாயிரரூவா கரண்ட்டு பில்லே வரும். இதெல்லாம் நமக்கு தேவையாக நினைக்காதீங்க. பண்ணுனா மட்டும்தான் நம்ம அடுத்த ஸ்டேஜு போக முடியும். இது வந்து என்னோடய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறது. இது அதுக்கப்புறம் வந்து அது உங்களோட விருப்பம், பார்த்துக்குங்க.